ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம வெண்பா பாப்பா எப்படியாவது விஜய் மனசை மாற்றி நம்ம ஹீரோயினுக்கும் விஜய்க்கும் கூடிய சீக்கிரம் ரொமான்ஸ் வந்து ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வாழணும். அதுக்கு வெண்பா செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ வெண்பா பாப்பாவுக்காக எதை வேணால் செய்யக்கூடியவர் தான் விஜய். ஸோ அதை தான் வந்து வெண்பா பாப்பா இன்றைக்கி செஞ்சுருக்காங்க. சூப்பரான விஷயம் பாப்பா, உங்களால் தான் சீக்கிரமாக உங்கள் அப்பா மனசை மாற்ற முடியும். அவருக்குள்ளேயும் ஹீரோயின் மேலே ஒரு வித அன்பு இருக்குது. இப்போ அவருக்கு இருக்கிறதோ கோவம் தான். ஸோ அதையும் உங்களால் மாற்ற முடியும் அப்படின்றத நான் வெண்பா பாப்பாவுக்கு புரிகிற மாதிரி தான் விஜய் நடந்திருக்காரு. ஸோ மேலே தோட்டத்தில் 3 பேருமே இருக்காங்க. அந்த நிலையில் வெண்பா பாப்பா என்ன சொல்லுதுன்னா, அப்பா இந்த ரோஸை பிடிச்சி அம்மாவுக்கு கொடுங்க அப்படின்றாங்க. ஸோ தயக்கத்தோடு இருக்கார். ஆனால் எப்பயுமே வெறுப்பாக திட்டுறவர் இல்லை வெண்பா பாப்பாவை திட்டுறவர் இப்போ அமைதியாக போகிறாரு. ஏன்னா கோவத்தை எத்தனை நாளுங்க வெளிப்படுத்திக்கிட்டே இருக்க முடியும். ஒரு சைடு தான் கோவப்படுறாரு. நம்ம ஹீரோயின் பொறுமையாக எல்லாத்தையுமே வாங்கிக்கிட்டு தான் இருக்காங்களே தவிர திருப்பி எதையுமே ரியாக்ட் பண்ணாமல் அமைதியாக இருக்காங்க. ஸோ இந்த நிலையில தான் விஜய் என்ன பண்ணார், ஸோ பூவை பொண்ணு கேட்குறா அப்படின்றதுக்காக பறிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு. ஸோ பறித்து நம்ம ஹீரோயினுக்கிட்ட கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப தயக்கத்தோடையே அப்படியே பூவை நிட்டுறாரு. ஸோ அதில் கொஞ்சம் ரொமான்ஸும் சிரிப்பும் இருந்திருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். ஸோ வெண்பா பாப்பாவுக்காக தயக்கத்தோடு கொடுத்தவர். ஆனால் நம்ம ஹீரோயினுக்கு எப்போ விஜய் நம்ம மேலே அன்பாக கொடுப்பாரு அப்படின்ற எதிர்பார்ப்பு இருந்தது. ஏன்னா அவங்க தான் லவ் பண்ணுறாங்களே விஜயை, அதுதான் சொல்லணும். இன்னும் விஜய்க்கு தான் நம்ம ஹீரோயின் மேலே லவ் வரல. ஆனால் கூடிய சீக்கிரம் கண்டிப்பாக எல்லாமே நடந்துடும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ உடனே அவங்களும் கொஞ்சம் சைலண்ட்டாகவே உள்ளுக்குள்ளே சந்தோஷமாக தான் இருக்கும். ஸோ அந்த பூவை வாங்கிக்கிறாங்க. இந்த மூமெண்ட்டை நம்ம குட்டி பாப்பா சூப்பராக கேப்சர் பண்ணிடுச்சு. என்ன பண்ணியிருக்குன்னா எல்லாத்தையுமே வீடியோ எடுத்திருக்கு. ஸோ இதை வந்து யாரெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அவங்க பார்த்துட்டாங்க. எப்போ ஒரு டைம் ரஞ்சிதா பாப்பா, ஆனால் இந்த தடவை ராஜேஸ்வரி பார்த்துட்டாங்க. ஸோ செம காண்டாயிட்டாங்க. இப்படியே இதுங்களை விட்டால் ரொமான்ஸ் வந்துடும், நம்ம நினச்ச எதுவுமே நடக்காது, இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி ஒரு ஃபார்மரை வர வச்சுருக்காங்க. ஸோ அவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அவங்கள்ட்ட சில விஷயங்களை ராஜேஸ்வரி கேட்குறாங்க. அதாவது உங்கள் இடத்துல வந்து இந்த மாதிரி குளவி, இந்த மாதிரி கொஞ்சம் கொடிய விஷயமா இருக்கிற அந்த மாதிரி ஏதாவது இருக்கா அப்படின்ற மாதிரி டிஸ்கஸ் பண்ணி கேட்குறாங்க. ஆ இருக்குது மேடம் அப்படின்றாங்க. ஸோ அதை வந்து எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. வர சொல்கிறது மட்டும் இல்லாமல் அழகாக இவங்க பிளானும் பண்ணுறாங்க. ஸோ அதே பூத்தொட்டம் அங்கே இருக்கிற இடத்துலையே அதை வந்து அந்த ஆளும் கொண்டு போய் விட்டுறான். ஸோ எப்படியாவது அவங்களோட டார்கெட்டு நம்ம ஹீரோயினை காலி பண்ணி அது வந்து அது மூலியமாக குளிர் காயறது தான். பட் என்ன நடக்க போகுது அப்படின்றதான் ஒரு பெரிய விஷயம். இந்த நிலையில் அதே இடத்துல வெண்பா பாப்பா ஒளிஞ்சிட்டு இருக்கு. வெண்பா பாப்பா தேடி ஹீரோயின் வேற வந்திருக்காங்க. ஸோ ராஜேஸ்வரி நினச்சது நடக்க போகுதா, என்ன ஆக போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for